Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் நீதிமொழிகள் 3:26. கர்த்தர் உன் நம்பிக்கையாய் இருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் மீது நம்பிக்கையாய் இருக்கிறோமா? அதற்காகவே இன்று அழைக்கப்படுகின்றோம். ஒருவேளை பல காரியங்கள் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் அதை விட்டுவிட்டு கர்த்தரை சார்ந்து வாழ பழகி கொள்ள வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்மை எல்லா தீங்கினின்றும் பாதுகாக்க வல்லவராய் இருக்கின்றார். அது மட்டுமல்ல, அவர் நம்மை பாதுகாத்து உயர்த்தி ஆசீர்வதிக்கவும் செய்கின்றார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தரை சார்ந்து வாழ வேண்டும். அவர் மீது மட்டுமே நம் நம்பிக்கையை வைக்க வேண்டும். இப்பொழுதும் இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக கர்த்தரிடம் நம்பிக்கை வைத்து நம் கால் சிக்கிக்கொள்ளாதபடி கர்த்தாவே என்னை காப்பாற்றும் என்று கேட்கின்ற பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் கரத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக நாங்கள் உம்மையே நம்பி வாழ கிருபை தாரும். அப்பொழுது எங்களை தீங்கு நின்று விடுவித்து எங்கள் கால் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு பாதுகாப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இப்பொழுதும் எங்களையும் நீர் பாதுகாத்தருளும். உம்மீது நம்பிக்கையாய் நாங்கள் வாழ கிருபை தாரும். எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.